கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நம்ம வேதத்திலிருந்து தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட தேவனுடைய வார்த்தை யோபு புஸ்தகம் 9வது அதிகாரம் 15வது வார்த்தை. நான் நீதிமானா இருந்தாலும் அவரோட வழக்காடாமல் என் நியாயாதிபதியினிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. இந்த வார்த்தையை யோபு பக்தன் அழகா சொல்றாரு. அவர் ஒரு நீதிமான். நீதிமானோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா யோபு நீதிமானா இருந்தும் கூட அவரோட வாழ்க்கையில அநேகம் ஆயிரம் கஷ்டங்களை அவர் அனுபவிக்கிறாரு. நம்மள மாதிரி இருந்திருந்தா நிச்சயமா ஆண்டவர்கிட்ட போய் நம்ம வாதாடி இருப்போம். ஆனா அவர் சொல்றாரு, நான் என் ஆண்டவரோட நான் வழக்காடாமல் என் நியாயாதிபதியின் இடத்தில் இரக்கத்துக்காக நான் கெஞ்சுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கெஞ்சுற மனிதனா இருந்தாரு. இப்போ வேதத்துல யார் யாரெல்லாம் எதுக்கெல்லாம் கெஞ்சினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் அந்த காரியத்தை பத்தி நம்ம தியானிக்கலாம். முதலாவது இவர் சொல்றாரு, என்னோட வாழ்க்கையில இரக்கம் கிடைக்கணும்னு சொல்லி யோபு பக்தன் நான் இரக்கத்துக்காக கெஞ்சுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது நம்ம பார்க்கும்போது தனக்கு விரோதமா எழும்பின தன்னோட சகோதரி மிரியாம் தேவனால் தண்டிக்கப்பட்டு குஷ்டரோகியா மாறுறப்போ மோசே தேவன் கிட்ட போய், ஆண்டவரே அவளை குணமாக்கும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி அவர் கெஞ்சி பிரார்த்திக்கிறாரு. இன்னைக்கு நமக்கு விரோதமா எழும்பினவங்க மிக மோசமான நிலைமையில காணப்படும் போது நம்ம அவங்க சுகத்தை பெற்றுக்கொள்ள தேவனிடம் கெஞ்சி பிரார்த்திக்கிறவங்களா நம்ம இருக்கிறோமா? மிரியாம் மோசேக்கு விரோதமா பேசுறாங்க. அப்ப கூட மோசே ஆண்டவர்கிட்ட கெஞ்சி பிரார்த்திக்கிறாரு, ஆண்டவரே அவங்க தெரியாம செஞ்ச பாவத்தை மன்னிங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நம்மளோட குணாதிசயம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். மூன்றாவதா நம்ம பார்க்கும்போது யாக்கோபு பக்தன் அவர் தன்னோட தனிப்பட்ட ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவர்கிட்ட கெஞ்சி ஜெபிக்கிறாரு. இந்த கெஞ்சி பிரார்த்தித்தார் அப்படிங்கிற வசனம் ஓசியா 12ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல எழுதப்பட்டிருக்குது. அவன் தூதனானவரோட போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சினான், பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோட பேசினார் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. நான்காவதா இங்கே ஒரு ராஜா தேவனோட மன்னிப்புக்காக கெஞ்சுறாரு. அவர் பேர் மனாசே. அதாவது ராஜாக்கள் லிஸ்ட்ல பார்க்கும்போது இந்த மனாசே அப்படிங்கிற ராஜா இவரு ஆண்டவருக்கு விரோதமா ரொம்ப மோசமான காரியங்களை செய்ததுனால ஆண்டவர் இவரை பாபிலோனின் ராஜாவோட கையில ஒப்பு கொடுக்கிறாரு. பாபிலோன் ராஜா இவரை சிறைப்பிடித்து கொண்டு போறாரு. அப்போ அப்படி போற வழியில இவர் ஆண்டவர்கிட்ட தன்னை தாழ்த்தி கெஞ்சி ஜெபிக்கிறாரு.
2 நாளாகம புஸ்தகத்துல 33வது அதிகாரத்துல 13வது வசனத்துல இப்படி எழுதப்பட்டிருக்குது. அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அதே போல ஐந்தாவது ஒரு காரியத்தை பார்க்கும்போது தேசத்தின் ஜனங்களோட சிறையிருப்பு மாறும்படி தானியேல் கெஞ்சி ஜெபிக்கிறத நம்ம தானியேல் புஸ்தகம் 9வது அதிகாரத்துல 13ல இருந்து 21 முடிய வசனங்களை வாசிக்கும் போது அங்க இப்படி எழுதப்பட்டிருக்குது. அவர் சொல்றாரு, எங்கள் தேவனாகிய கர்த்தரின் முகத்தை நோக்கி கெஞ்சினதில்லை, இதுவரைக்கும் நாங்க கெஞ்சி ஜெபிக்கல, இப்போ நாங்க கெஞ்சி மன்றாடுகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ யோபு இரக்கத்துக்காக கெஞ்சுறாரு. அதே போல வியாதி நீங்கும்படியாக மோசே கெஞ்சி ஜெபிக்கிறாரு. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி யாக்கோபு கெஞ்சி ஜெபிக்கிறாரு. ஆண்டவரோட மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக மனாசே கெஞ்சி ஜெபிக்கிறாரு. ஜனங்களோட சிறையிருப்பு மாறும்படி பாரத்தோடு தானியேல் கெஞ்சி ஜெபிக்கிறாரு. இவர்களோட ஜெபங்களை எல்லாம் ஆண்டவர் கேட்டு இவர்களுக்கு விடுதலையை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்மளோட ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்குது? நம்ம ஆண்டவர்கிட்ட கெஞ்சி ஜெபிக்க கூடியவங்களா இருக்கிறோமா? அது இரக்கத்துக்காக இருக்கலாம், மன்னிப்புக்காக இருக்கலாம், அல்லது நம்மளோட வியாதி நீங்கி அது விடுதலை கிடைக்கிறதற்காக இருக்கலாம், அல்லது மற்ற ஜனங்களோட விடுதலைக்காக இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட கெஞ்சி ஜெபிக்கிறவங்களா இருக்கணுமே தவிர வாதாடு கூடுகிறவர்களாக நம்ம இருக்கக்கூடாது.